நீங்கள் சற்று சிந்தித்து பாருங்கள், திருவிவிலியத்திலும் ரோமை திருப்பலி நூலிலும் ஜபம் என்ற சொல்லே கிடையாது. ஒரு வியப்பான செய்தி. ஒரு சிலருக்கு இது புதிதாக இருக்கலாம். நம்முடைய விவிலியத்திலும் நம்முடைய ரோமை திருப்பலி நூலிலும் ஜபம் என்ற சொல்லே இல்லை. அதற்கு மாற்றாக இறைவேண்டல், வேண்டுதல், மன்றாட்டு ஆகிய சொற்கள் பயன்படுத்தப்பட்டிருக்கின்றன. காரணம், ஜபம் என்பது தமிழ் அல்ல, அது வடமொழி, சமற்கிருதம். எனவே நல்ல தமிழ் சொற்கள் இறைவேண்டல், மன்றாட்டு, வேண்டுதல் ஆகிய சொற்கள் பயன்படுத்தப்பட்டிருக்கின்றன. எனவே நாமும் இந்த இறைவேண்டல் என்னும் சொல்லுக்கு நாம் நம்மை பழக்கப்படுத்திக் கொள்ள வேண்டும். ஆகவே இயேசு தனியாகவும் இறைவேண்டல் செய்தார், சிறிய குழுவாகவும் இறைவேண்டல் செய்தார். சிறிய குழுவாக இறைவேண்டல் செய்வது என்பது ஒரு நல்ல பழக்கம். மத்தேயு நற்செய்தி பதினெட்டு இருபதின் நிறைவு பகுதியில் இரண்டாம் பகுதியில் இயேசு சொல்கிறார், எங்கே இரண்டு அல்லது மூன்று பேர் என் பெயரால் ஒன்றாக கூடியிருக்கிறீர்களோ அவர்கள் நடுவில் நான் இருக்கிறேன். ஆகவே இரண்டு அல்லது மூன்று பேர் குழுவாக கூடி இறைவேண்டல் செய்யும் போது இயேசு அவர்கள் நடுவில் இருக்கிறார். எனவே இருவர் மூவர் சேர்ந்து இறைவேண்டல் செய்வது நல்ல ஒரு பழக்கம். இது குழு ஜபம், குழு இறைவேண்டல் என்று அழைக்கப்படுகிறது. இயேசு சில நேரங்களில் மூவரை மட்டும் அழைத்து கொண்டு இறைவேண்டல் செய்தார். லூக்கா நற்செய்தி ஒன்பது இருபத்தி எட்டில் நாம் வாசிக்கிறோம், இயேசு பேதுருவையும் யோவானையும் யாக்கோபையும் கூட்டிக் கொண்டு இறைவனிடம் வேண்டுவதற்காக ஒரு மலை மீது ஏறினார். இறைவனிடம் வேண்டிக் கொண்டிருக்கும் போது அவர் தோற்றம் மாறினார். ஆகவே சில வேளைகளில் இயேசு மூவர், இந்த மூவரும் அவருக்கு சற்று நெருக்கமானவர்கள், பேதுரு, யோவான், யாக்கோபு, இவர்களை அழைத்து கொண்டு இறைவேண்டல் செய்கிறார். அன்புக்குரியவர்களே, நாமும் சிறு குழுவாக அல்லது குடும்பமாக நாள்தோறும் இயேசுவைப் போல இறைவேண்டல் செய்ய வேண்டும்.